அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சம உரிமை ஏற்பாட்டில் கையெழுத்து போராட்டம் காத்தான்குடி குட்வின் சதுக்கத்தில் முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கைகளை முன்வைத்து இப்போராட்டம் நடைபெற்றது. அதன் தேசிய அமைப்பாளர் தன்னை ஞானசார தேரர் மற்றும் கா கிருபாகரன், சம உரிமை செயற்பாட்டாளர் ஏ எல் எம் சபீல் நலீமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். காங்கேயனோடை கிராமத்திலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நேரடி பஸ் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அண்மையில் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மண்முனைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் எம் சி எம் ஃபவுசான் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் நிஜமும் நிழலும் இதழ் வெளியீட்டு விழாவும் ஊடக கண்காட்சியும் இடம்பெற்றது. பாரம்பரிய மயிலாட்டம், குதிரையாட்டத்துடன் விழா மண்டபத்திற்கு விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டனர். நிஜமும் நிழலும் இதழின் முதற் பிரதியை பாடசாலை அதிபர் திருமதி வதனி தில்லைச்செல்வன் வெளியிட்டு வைக்க பிரதம அதிதியாக கலந்து கொண்ட யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி எஸ் ரகுராம் பெற்றுக் கொண்டார். இலங்கை தமிழரசு கட்சி ஊடாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், முதல்வர், தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்கள், பிரதி முதல்வர்களுக்கான இருநாள் செயலமர்வு மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாயில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தலைமையில் செயலமர்வில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களமும் அக்கரைப்பற்று பிரதேச செயலகமும் இணைந்து பௌர்ணமி கலை இரவை பிரதேச வளாக திறந்த வெளியரங்கில் நடாத்தியது. பிரதேச செயலாளர் டி எம் எம் அன்சார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் எஸ் பார்த்தீபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். பொரளை அகதியா இஸ்லாமிய கற்கை நிலைய மாணவர்களினால் முப்பத்தொன்பதாவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்ட முஹர்ரம் புத்தாண்டு விழா தெமட்டகொடையில் இடம்பெற்றது. பத்து ஆண்டுகள் ஆசிரியர் சேவையை பூர்த்தி செய்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அகதியா பாடசாலை மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. பொரளை அகதியா அதிபர் ஷிம்லி ஹாஷிம் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன.